யூனிக் அகாடமி அறக்கட்டளை நடத்திய முப்பெரும் விழா ஓரளவுக்கு நெருங்கி கொண்டிருக்கிறது. எதை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கிறது என்றால், பசி மயக்கத்தில் அடுத்தது உணவை வழங்கக்கூடியதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் நான் நின்று அதிக நேரம் எடுத்து பேச விரும்பவில்லை. இதை மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணார் கோவிந்தராஜ் அவர்களே, அந்த நிகழ்விலே தலைமை தாங்கி அமைந்திருக்கின்ற அகில இந்திய தமிழ் சங்கத்தினுடைய தலைவர் ரவீந்திரன் அவர்களே, தாரையார் அவர்களே, ஓட்டெக்ஸ் இளங்கோ அவர்களே, நம்முடைய இன்னும் மேடையிலே அமர்ந்திருக்கின்ற ராசி சரவணன் உட்பட்ட சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இதில் இரண்டு இரண்டு ஒன்று, இன்றைக்கு இந்த நிகழ்வுகள் எல்லாம் மிகச்சிறப்பாக நடந்து முடிந்தது. குடும்பம், ஒரு புத்தகம் வெளியீட்டு விழா. ஆக இது இரண்டும். புத்தகம் என்று சொன்னால் எவ்வளவு கஷ்டம் என்று உங்களுக்கு தெரியும். ஒருவர் எழுதுவது என்பது, அது இத்துணை பேர் இணைந்து அவர்கள் எழுதிய கட்டுரைகளை அந்த குடும்பம் என்ற தலைப்பிலே ஒரே புத்தகமாக வெளியிட்டிருப்பது ஒரு புதிய முயற்சி. சேலத்திற்கே பெருமை தரக்கூடிய ஒரு புத்தகமாக இது அமைந்திருக்கிறது என்ற வகையில் நான் அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கிறேன். அப்படிதான் ஒருவர் புத்தகம் எழுதியிருந்தார், எல்லோருமே பாராட்டினார்கள். மிகச்சிறந்த புத்தகம், இவ்வளவு பெரிய அழகான அருமையான ஒரு புத்தகத்தை எழுதுவதற்கு உங்களால் எப்படி முடிந்தது என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார், இந்த பெருமை முழுவதும் என்னுடைய மனைவிக்குத்தான் சாரும் என்றார். அப்படியா, எப்படி அந்த மனைவி உங்களுக்கு இந்த அளவிற்கு உதவி செய்தார் என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார், நான் புத்தகம் எழுத ஆரம்பித்தவுடன் ஒரு மாதம் அவள் அவளுடைய தாயார் வீட்டுக்கு போய்விட்டார். எந்த தொந்தரவும் இல்லை புத்தகம் எழுதுறதுக்கு. அதுதான் அந்த புத்தகத்தினுடைய சிறப்பு. இப்படி தான் புத்தகத்தினுடைய சிறப்பை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். இது ஒரு நகைச்சுவையாக இருந்தாலும் அதை எந்த அளவிற்கு நம்ம ஈடுபாடோடு அந்த புத்தகத்தை அமைக்க வேண்டும் என்பதை இதை காட்டுகிறது. அடுத்ததாக அப்படியே குடும்பத்திற்கு வருவோம். ஒருவன் கடைசி நேரம் இறக்கக்கூடிய தருவாயில் இருக்கிறான். அவனுடைய மனைவி, கணவரே உங்களுடைய கடைசி ஆசை என்ன என்று கேட்கிறார். இளம் வயதிலேயே இறக்கிறீர்களே என்று வருத்தப்பட்டாள். அப்பொழுது கணவன் சொன்னான், நான் இறந்தவுடன் எதிர் வீட்டில் இருக்கிற மணியை நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று. என்னங்க சொல்றீங்க, நீங்களும் அவனும் எலியும் பூனையும் போல சண்டை போட்டு கொண்டே இருப்பீர்கள். உங்களுக்கு அவன் ஒரு பரம எதிரி, அவனை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று என்னிடம் சொல்லுகிறீர்களே என்ற பொழுது அவன் சொன்னான், நான் இத்தனை வருடம் பட்ட கஷ்டத்தை இனி அவன் பட வேண்டும், அதனால் அவனை நீ திருமணம் செய்து கொள் என்று சொன்னான். இப்படியாகவா குடும்பம் இருக்க வேண்டும்? ஆக எப்படி இருக்கக்கூடாது என்பதையும், எப்படி வாழ்க்கை புத்தகம் எப்படி எழுதுவதற்கு கஷ்டப்படக்கூடாது என்ற இரண்டு கருத்துக்களை மட்டும் இங்கே வைத்து இந்த பசி நேரத்தில் சற்று நேரம் பசியை மறக்க வைத்தேன் என்ற வகையில் பெருமை கூறி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஐயாவை பொறுத்த வரைக்கும் அவர் பேசுகிறத வந்து நான் நிறைய டைம் ரசித்து கேட்பேன். மிக சிறப்பாக கருத்துள்ள பேச்சாக இருக்கும். அவர் வந்து நாங்கள் நிறைய டைம் அவர் மேலே நான் உரிமையாகவே சில டைம் திட்டுவேன், ஏன்னா வரலன்னு சொல்லி திட்டுவேன். ஏன்னா அவர் ஹாஸ்பிட்டல் இருக்குது, நிறைய பேஷண்ட் இருக்காங்க, நிறைய இதில் அவர் முக்கியமாக இருப்பார். அந்த மாதிரி இதில் அதையும் மீறி இன்றைக்குமே அவர் ஒரு நிகழ்ச்சியை முடிச்சுட்டு தான் இங்கே வந்திருக்காரு. உண்மையிலே வந்து வருவாரா அப்படின்னு டவுட்டில் இருந்தோம், வந்தது ரொம்ப மகிழ்ச்சி. அவருக்கு டைம் நிறைய கொடுத்துருந்தா நிறைய கருத்துக்களை நமக்கு வந்து பகிர்ந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். இருந்தாலும் இப்போ அடுத்த உணவு வேலை முடிந்து மீண்டும் நம்ம தூங்குவோம். அதற்கு முன்பு ஐயா அவர்களுக்கு அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக சிறப்பு செய்து கௌரவிக்கப்படுகிறது. அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் ஆன்மீக குழு தலைவர் லட்சுமிகாந்த் அவர்களும் செயலாளர் வாமுராவி அவர்களும் சிறப்பிப்பார்கள். நீங்கள் பொன்னாடி போத்துங்க, நாங்கள் இன்னைக்கு சீக்கிரம்.